சாயங்காலம் 6 மணிக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கோம், வெளியில் உட்காந்துருக்கோம். லைட்டு போட்டால் ஏன் கும்பிடுறோம்? யாருக்கும் தெரியாது. எல்லாரும் கும்பிடுறாங்கன்னு நம்மளும் கும்பிடுறோம். எவனாவது கும்பிடாமல் இருக்கிறத பார்த்துருவானோன்னு பயந்து கும்பிட்ற ஆள்லாம் இருக்கு. ஆமா, ஏன் கும்பிடுறோம்னு யாருக்குமே தெரியாது. மாலை 6 மணி ஆனதும் இருள் கவிய ஆரம்பிக்கும். இருள் தான் மனிதனுக்கு பகையான நேரம். எப்போ? மின்சார பல்புகள் வருவதற்கு முன்பு, ஒளி வருவதற்கு முன்பு, விளக்கு வருவதற்கு முன்பு. ஏனென்றால் ஒரு ஆச்சரியமான உண்மை, இரவில் மனிதனுக்கு கண் தெரியாது, விலங்குகளுக்கு கண் தெரியும். இவன் காட்டுக்கு போனா, வேட்டைக்கு போனா, இவனுக்கு அது எங்க இருக்குன்னு தெரியாது, அதுக்கு தெரியும். விலங்குக்கு கண்கள் தெரிந்த காலம் இருந்தது, மனிதனுக்கு கண் தெரியாத காலம் இருந்தது. ஆனால் விலங்கையும் எல்லாவற்றையும் பார்க்கிற காலம் எப்போ வந்தது? விளக்குகள் வந்தபோது வந்தது. அந்த விளக்கு வந்தபோது ஒரு தாக்கத்திலே இருந்து, ஒரு மிருகத்திடமிருந்து, ஒரு துன்பத்திடமிருந்து, ஒரு பாம்பிடமிருந்து, ஒரு தீமையிடமிருந்து தன்னை இந்த விளக்கு காக்கும் என்பதால் மனிதன் அதை வணங்கினான். எப்போ? ஆதி மனிதன். நம்ம அதை விடலை. இன்னொரு விஷயமும் இருக்கு. அந்த காலத்தில் தீயை சேமித்து வைக்க முடியாது. தீயை மனிதன் தானாக உருவாக்க வேண்டும். அது எளிதான காரியம் அல்ல. நினைத்த போது நினைத்தபடி செய்ய முடியாது. கொங்கு மண் உள்பட தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் கிராமம் முழுமைக்குமாக ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் எரியாத ஒரு அடுப்பை வைத்திருப்பார்கள். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படி ஒரு ஊர் எனக்கு தெரியும். அந்த ஊரை பற்றி அந்த ஊர்க்காரர்கள் சொன்னார்கள், அது புது நெருப்பு அறியாத வீடு என்றார்கள். அது ஆதியிலேயே இருந்த வீடு. அதை அணையாமல் பார்த்துக் கொள்வார்கள். அங்கிருந்து தான் எல்லா வீடுகளுக்கும் நெருப்பு எடுத்துக்கொண்டு போவார்கள். 60 ஆண்டுகளுக்கு முன்பு, ஏன் தீப்பெட்டிகள் வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் உங்கள் முன்னோர்கள் சமைப்பதற்கு நெருப்புக்கு என்ன செய்தார்கள் என்று போய் கேளுங்கள். ஊரின் ஒரு வீட்டில் நெருப்பு இருக்கும், எடுத்து வருவாங்க. இறந்தவனை இடுகாட்டுக்கு கொண்டு போகிற போது ஊரிலேயே தீ இருக்காது என்றால் இடுகாட்டில் இருக்குமா? அப்ப என்ன செய்யணும்? கொள்ளி சட்டி தூக்கிட்டு போகணும். ஏன் கொண்டு போகணும்? அங்க நெருப்பு கிடையாது, இங்கிருந்து எடுத்துட்டு போகணும். மின்சார சுடுகாடு வந்ததுக்கு பிறகு ஏன் கொண்டு போறாங்க? எனக்கு விளங்கல. இதுதான் செம்மறியாடுங்கிறது. தீயை கண்டு அஞ்சிய மனிதன், தீயை கண்டு ஓடிய மனிதன், தீயை பின்னாளில் லாகவமாக பயந்து பயந்து பத்திரப்படுத்திய மனிதன் தான் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில் தீயை தீப்பெட்டிக்குள் சிறை வைத்தான். அதான் வளர்ச்சி.